இல்லை, கண்டிப்பாக அவர் வந்து வரணும். ஏன்னா மாற்றம் வரணும், மாற்றம் வரணும். என் பையன் வந்து கவர்மெண்ட்லேயே மெடிக்கல் தான் பாஸ் பண்ணியிருக்கிறான். கண்டிப்பாக வரணும். ஏன்னா மாற்றம் வரணும். டிஎம்கேவும் வரக்கூடாது, ஏடிஎம்கேவும் வரக்கூடாது. வெற்றி தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஜெயிக்கும். மாற்றம் வரும், மாறணும். கண்டிப்பாக தளபதி தான் ஜெயிப்பார். என்னை விட ஆறு வயசு பெரியவர். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு, அவருக்கு ஐம்பத்தோரு வயசு. இல்லை, மாற்றம் வரணும். கேப்டன் இல்லை, கேப்டன் இருந்தாருன்னா ஒரு மாற்றம் வந்திருக்கும். தளபதி கரெக்டாக வந்துட்டார். என் பையனை தளபதி ரசிக்கிறான், எனக்கு தளபதி பிடிக்கும், தளபதி தான் வருவார். இதுதான் இயல்பு, இதுதான் உண்மை, உண்மை தான். அவர் தான் வருவார்னா கரெக்டாக டீசென்ட் நீட்னஸ். அவர் அமைதியாகிறார் பார்த்தீங்களா? எல்லாம் நினச்சி நான் அமைதியாகிறாரு. அவர் அமைதியாக இல்லை, அமைதியாக காத்திருந்தார். நீட்டாக அழகாக பண்ணுவார். உண்மையாக சொல்கிறேன்னா அவர் தானே வருவார்.
சந்தோஷமாக இருக்கு ரொம்ப. அவர் தான் முதல்வராக வரணும்னு நினச்சோம், அதே மாதிரி அவர் அதே அறிவிச்சிட்டாரு. ரொம்ப நல்லது அது. திமுக பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அப்போனா சொல்லிட்டாரு. ஆனால் அதிமுகவோட இருக்கான்னு அதை பற்றி சொல்லவே இல்லை அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வரத்துக்கு ஒரு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குது. நிறையா எண்பது பர்சன்டேஜ் அந்த மாதிரி எதுவுமே வாய்ப்பு இல்லை. தவெக இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்து இன்னொரு கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனாலும் முப்பத்தொன்னில் கண்டிப்பாக வந்து வந்துடும். கண்டிப்பாக தவெக கூட்டணி ஏடிஎம்கே பற்றி தான் அவர் எதுவுமே பற்றி பேசவே மாட்டார். ஏடிஎம்கேவோட நாம் தமிழர் பற்றியும் அடிக்கடி பேசிட்டு தான் இருக்காரு. ஆனால் இருந்தாலும் அதிகமாக பேசுறது இல்லை. ஆனால் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைப்பாருன்னு எனக்கு ஒரு சின்ன இது தோணுது. அதான் பிஜேபி முன்னே விலகி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ மறுபடியும் சேர்ந்துருக்கிறதுனால அவர் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பாஜ பிஜேபி விலகுனுச்சுன்னா கண்டிப்பாக கூட்டணி வச்சிருவாரு அவங்களோட. அந்த எதிர்கட்சியாக வரதுக்கு வேணா வாய்ப்பு கூட இருக்கே தவிர ஆனால் ஆட்சி அமைக்கிறது கஷ்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் டிஎம்கே தான்.
முதல்வராக தெரியல. ஆனால் ஸ்டாலின் இது திமுக கட்சி தவிர எந்த கட்சினா இது இது வேணால் வரலாம். இதால் வந்து மக்கள் யாரும் வா- வந்து வாயிடுறதில்லை, மக்கள் அழிந்து தான் போகிறாங்க. ஆனால் இந்த கட்சி தவிர எந்த கட்சினா வரலாம், கண்டிப்பாக வரலாம். விஜயும் வர வரது வாய்ப்பு இருக்குது, இது சீமானன் வரது வாய்ப்பு இருக்குது. மற்ற எந்த கட்சினா வரலாம். ஆனால் திமுக கட்சி வராது, வரவும் கூடாது. சீமான் எதனா வரலாம்னா அவர் வந்து எதுக்காக குரல் கொடுக்குறாரு, ஏதோ ஒரு முன்னு நிற்கிறார், பிரச்சனை முன்னே நிற்கிறாரு. விஜய் அதுமாதிரி எதுக்காக ஒரு குரல் கொடுக்குறாரு, ஏதோ முன்ன நிற்கிறாரு. அவர் அரசியல் பண்ணுறாரு தெரியல, ஆனா மக்களுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறாரு, ஏதோ ஒன்று செய்கிறாரு. இவங்க வந்து இந்த திமுக கட்சி வந்து விளம்பரத்தை தவிர எதுவும் செய்ய மாட்டாங்க. எங்கே போனாலும் விளம்பரம், மக்களை வந்து அது செஞ்சு இது செஞ்சு சொல்கிறாங்க தவிர எதுவும் செய்ய கிடையாது. அது மக்களுக்கு தான் தெரியும், அது மக்களுக்கும் தெரியும், விஷயம் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். விஜய் வரலாம், விஜய் வந்து டிவி வச்சு விஜய் வரலாம், இதுமாதிரி சீமானும் வரலாம். இப்போதைக்கு இருக்கிற அதிக கெப்பாசிட்டி விஜய் தான் இருக்குது. அது அதிக இளைஞர் பக்கம் யாருன்னா விஜய் தான் இருக்குது ரசிகர் பட்டாளம். அதான் அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆனால் திமுக கட்சி தவிர எந்த கட்சினா வரலாம். விஜய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருவாரா என்பது அது வந்து வந்தால் தான் தெரியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது வந்து களம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வர்சஸ் அதிமுகன்ற ஒரு கள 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 நில நிலவரத்தில் தான் இருக்குது. ஆனால் தவெக வந்து புதுசாக வரதுனால புது ஓட்டர்ஸோட ஓட்டு வேணால் எடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா முடியாத ஒரு காரியம்தான். கூட்டணின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தீர்மா தீர்மானமாக சொல்லலை, எதிர்ப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தவெகவுடைய ரசிகர் ஓட்டுகளை மட்டும் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா முடியாத ஒரு காரியம். இந்த ரசிகர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியம் இல்லாது. ஏன்னா வந்து விஜயகாந்தே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி ஃபுல்லாக ரசிகர் மன்றத்தை வச்சுருந்தாரு. ஆனால் அவராலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லு எல்லா ரசிகரையும் ஓட்டாக கன்வெர்ட் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியல. அதுபோல் விஜய்க்கும் அது போல் நிலைமைகள் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது கள நிலவரம் அதுக்கப்புறம் தான் தெரியும். மக்களை களத்தில் வந்து சந்திக்க சொல்ல தான் இன்னும் அதிக அதிகமாக எவ்வளோ தூரம் அவர் அரசியல் பயணம் செய்யணும், என்ன மாதிரி பிரச்சனைகளை அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பேசணுன்றது தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட நேரடியாக நேரடியான தொடர்புகள் இல்லாமல் தான் தனியாக தான் இருக்கா போல இருக்கிறாரு இப்போதைக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மக்களோட களத்துக்கு வரணும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மே மேலோட்டமான ஒரு சந்திப்பாக இல்லாமல் மக்கள் பிரச்சனைகளுக்கான போராட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தீவிரமாக தீவிரப்படுத்தணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையில் இன்னும் கவனத்தை நல்லா செலுத்தணும். அவர் பொதுமக்கள் ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தேர்தலுக்கும் முன்ன ஒரு முந்த முந்தனையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மாற்றம் வராதான்றது எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான்.
அறிவிச்சிருக்கிறாருன்னா அவர் புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் கட்சிக்கு அவர் தான் தலைமை, அதனால் அவர் தான் அந்த கட்சிக்கு அவர் தான் ஓனரு, அதனால் அவர் தான் சிஎம் போஸ்டிங் இதுக்காக நிற்கிறாரு கேண்டிடேட்டாக. நமக்காக நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஒரு எழுபது வருஷமாக காலங்காலமாக அதிமுக திமுகலாம் இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லையா இல்லையா? அதுதானே உண்மை. அந்த அம்மா இருக்கும்போது ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்தது, ஐயா கலைஞர் இருக்கும்போது கொஞ்சம் முன்னேற்றம் இருந்தது. அதுக்கப்புறங்களாம் பார்த்தா சொல்கிற மாதிரி தலையே கிடையாது. இன்றைக்கி ஸ்டாலின் ஐயா வந்து கூட அவங்க பையன்ற ஒரு காரணத்தினால தான் வந்து அவர் சிஎம் வந்து உக்காந்துருக்காரே தவிர மற்றபடி ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மாற்றம் வேணும், ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு. நம்ம விஜயகாந்த் வந்தார், அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு மீடியா பவரை வச்சு அவர் ரொம்ப சாய்ச்சிட்டாங்க. இப்போ விஜய் வந்திருக்காரு, இந்த மாதிரி யாரும் பண்ணாமல் இருந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே. என்னை கேட்டால் எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் அவரோட மெஜாரிட்டியை காமிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இப்போ அவருக்கு இருக்குது. அதனால் ரொம்ப டஃப்பு தான் இந்த எலெக்ஷன். அவர் சொன்னா போல் எந்த எலெக்ஷனும் சந்திக்காத ஒரு டஃப்பு இந்த எலெக்ஷனில் இருக்குது. அவருக்கு அவரே சொல்லிட்டாரே, என்னோட எங்களோட தலைமையில தான் கூட்டணியே, நாங்கள் யார்கிட்டையும் போக மாட்டோம், எங்ககிட்ட வந்தால் நாங்கள் எங்கள் தலைமையில் கூட்டணி வைப்போம். அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பாமக இருந்தாலும் சரி, இல்லை அதிமுக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை திமுக அவங்க எதிர்கட்சியில் என்ன சொல்கிறது ஆ இல்லைன்ட்டார் அவர். மற்ற கட்சி யாரு கூட வந்தாலும் இவர் தலைமையில் தான் கூட்டணின்ட்டு இருக்காரு. இதில் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லையே, ஏன்னா இவர் தான் எட்டுன்ற மாதிரி பேசுகிறாப்புல. கரெக்டு தான் என்ன கேட்டால். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு தான் என்னோட கருத்து. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
முதல்வர் ஆவார். ஒரு மாற்றத்துக்காக விஜய்க்கு போடலாம். எல்லாமே நல்லது செய்வாங்க. நல்லது செய்கிறேன்னு தானே சொல்லியிருக்காங்க. எல்லாமே நல்லது செய்வாங்க. ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா கொண்டு வருவார் சார். ஒரு மாற்றத்தை எல்லாரும் சேர்ந்து கொண்டு வருவோம். ஆட்சி அமைக்க அமைப்பார், நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் மக்கள் எல்லாரும் அதை நிறைவேற்றணும்.
வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் வந்து அவங்களுடைய தோழர் இது ரசிகர் எல்லாரையும் வந்து தொண்டர்களாக மாற்றணும். அதுக்கான முயற்சி அவர் ஃபஸ்ட்டு எடுக்கணும். எடுத்த அப்புறம் தான் அந்த அவங்க எல்லாம் தொண்டர் ஆன பிறகு தான் தோழர்கள்லாம் ஒத்துழைச்சி அவர் சுற்றுப்பயணத்துக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் தான் அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் இப்போது இப்போ கோயம்புத்தூர் போனப்போ வண்டி மேலே அதெல்லாம் ஏறினாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் அரசியல் படுத்தணும்.
நிதானம் காத்து அவங்க வந்து தொண்டர்களாக அவரை பின்தொடர்ற வரைக்கும் அவர் அரசியல் படுத்தினா தான் எல்லாரையும் நம்ம வந்து இது பண்ண முடியும். ஆ அவர் சந்திச்சார்னா அவர் வாக்கு வாக்காக மாற்றணும். ஃபேன்ஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே வாக்காக மாற்றினா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆ மக்கள் எல்லாமே இருக்காங்க ஆர்வமாக. ஆனால் அவர் வந்து எப்படி பாலிடிக்ஸ் அவர் பண்ணுறாரு, இன்னும் இறங்கலை இல்லையா, அவர் இறங்கி எப்படி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாருன்றதை வச்சு தான் நம்ம எல்லாருமே இது பண்ணோம். முதல்வராக அவருடைய ஃபேன்ஸ் வந்து எப்படி அரசியல் படுத்துகிறாரு, அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிறகு தான் நம்ம வந்து அதை உறுதிப்படுத்த முடியுமே.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குண்ணா, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லிக்கிறாரு, அதனால் நல்ல வாய்ப்பு இருக்குது அவருக்கு. கண்டிப்பாக நான் அவருக்கு இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பார்த்தீங்களா, இன்றைக்கி எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா, சும்மா அருமை தரமாக செய்வார். கண்டிப்பாக செய்வார். நம்ம மாற்றம் வரட்டோண்ணா, ரெண்டு ஆட்சியும் மாறி மாறி இருக்குது, ஒரு மாற்றம் வரட்டும், தெரியும்ல, அப்போ அப்போ தான் தெரியும்ல என்ன பண்ணுறாரு எதை பண்ணுறாருன்னு. கண்டிப்பாக வருவாருங்க, தருவாருங்க. கல்வி ஃபஸ்ட்டு கல்வி, மதுவிலக்கு கண்டிப்பாக இருக்காது, அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக செய்வார். கண்டிப்பாக அதே சொன்னேன், பாயசம்னு சொல்லிக்கிறார் முதல்ல, இப்போ எதுவுமே இருக்காது. முதல்ல போக போக பார்க்க போகிறீங்களா, முதல்ல இப்போ தான் இருக்க இருக்கிறாரு. சுற்றுப்பயணம் போய் வரட்டுங்க, அதுக்கப்புறம் எல்லாமே தெரியும். அது நம்ம இப்போ திடீர்னு சொல்ல முடியாது. இப்படி அவங்களுடைய பார்க்குறது பக்கம் மக்கள் ப பசங்க இளைஞருடைய செல்வாக்கெல்லாம் பார்க்கறதுல கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அவர் போய் வரட்டும், போய் வந்தேன் சுற்றுப்பயணம் போய் வந்தேன் எல்லாம் நல்லபடியாக அறிவிப்பார்.
கண்டிப்பாக அவர் ஆவார்ண்ணா அவர். ஏன்னா மக்கள் வந்து அதிகமாக சப்போர்ட் இருக்கிறாங்க, அதனால் கண்டிப்பாக ஆவாங்க. ஒரு மாற்றம் வரணும்ல. எப்போயுமே ஆ ஆட்சியில் இருக்கிறவங்க தான் வந்துனே இருக்காங்க, பரம்பரை எல்லாருமே வந்துடுறாங்க, தலைமுறையாக அவங்க வந்துன்னு. ஒரு இப்போ வெளியேருந்து வராரு, ஒரு ஆக்டிங்லேருந்து ஷூட்டிங்லேருந்து தனியாக வந்துடுறாரு. அவ்வளோ சம்பாதிக்கணும்னா எவ்வளோனா சம்பாரிச்சுக்கிறார் சினி வீட்டில். அது கண்டிப்பாக அவர் எல்லாம் ஒரு ஒருத்தர் வீட்டும் வந்து பார்த்து தான் போவார். வீட்டில் ஒருத்தர் மாதிரி தான் வந்து பார்க்குறாரு. கண்டிப்பாக வர்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தானே சிஎம்மாக ஆவார். தளபதி தான். மக்களுக்காக எல்லாமே செய்யும் போது அவர் தான் நம்மளுக்காக நிற்கிறாரு. டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேலேருந்து யாராலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எல்லாமே மக்களை ஏமாத்துறதுல தான் குறிக்கோளாக இருக்காங்க. இவர் வந்து அப்படி கிடையாது. மக்களுக்காக உழைக்கணும், மக்கள் என்ன தேவையோ அதுக்காக பார்க்கணும் தான் இருக்காரு. என்றைக்கும் நம்ம கூட அவர் நிற்பார். நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக தளபதி என்றைக்குமே நிற்பார். கண்டிப்பாக ஜெயிப்பார்ண்ணா. எங்கள் தளபதி என்றைக்குமே வின்னிங் தான் ஆவார். எப்படி பார்த்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக வரும். தமிழக வெற்றி கழகத்தில் பகுதி தலைவராக இருக்கேன் நான்.
விஜய் தான். தளபதி விஜய் தான்.
எங்க அண்ணன் தான் வருவாரு.
அவர் தான் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு அவரு மக்களுக்காக. அதனால
சென்டம் வாங்குற பசங்களுக்குலாம் அவரு ஊக்குவிக்கிறாரு.
விஜய் தான்.
கல்வி பசங்க எல்லாருக்குமே அவரோட முன்னோடியாக இருக்கார். அதுதான் விஷயமே.
அவர் வந்து அவர் வந்து எந்த கட்சியோட கூட்டணி அமைச்சாலும் கண்டிப்பாக வந்து ஆட்சி அமைக்கும். கண்டிப்பாக வந்து மக்கள் சப்போர்ட் வந்து அவருக்கு உண்டு. ஆனால் அவர் வந்து பலமுறை வந்து மத சார்புள்ள கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன், மத சார்பற்ற கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணேன்னு பண்ணுவேன்னு பலமுறை சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக அவர் வந்து சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார். அப்படி பிஜேபியோட கூட்டணி அவர் விஜய் வச்சாருன்னா விஜய் சினிமாவில் கூட தோற்று போயிடுவார். இப்போது நான் வந்து முஸ்லீம், நான் வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்ல முடியாதுல்ல.
பல கருத்து வந்து எனக்கும் வந்து வேறுபடுது திமுகவுடைய இதுக்கும் எனக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது திமுக ஒரு ம மதத்தை வச்சு நம்ம வந்து பார்க்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மத சார்பு மிக்க கட்சியோட வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னு பலமுறை சொல்லியிருக்கிறார். அவரோட கூட்டணி வைக்கிற கட்சி எந்த கட்சி இருந்தாலும் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். ஆமாம், விஜய் கூட மத சார்புள்ள கட்சி மத சார்புள்ள கட்சி இல்லாமல் இருந்துச்சுன்னா பிஜேபி கூட யாரை வந்து கூட்டணி அமைஞ்சாலும் அவங்க போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு. பட் ஃபியூச்சர் எப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை, விஜய் வந்து அவர் வந்து அவருடைய அவருடைய படங்கள்னு கிடையாது, பர்சனலாக வந்து அவர் ரொம்ப வந்து நல்ல, என்னுடைய நண்பர்கள் வந்து சினிமா ஃபீல்டில் இருக்கிறாங்க, கேமராமேன், அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் இருந்திருக்காங்க. விஜய் வந்து ரொம்ப ஒரு சினிமாலாம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பார்த்துருக்கேன், நேரில் கூட பார்த்துருக்கேன் சின்ன வயசுலலாம். அவருடைய குணம் வந்து நல்ல குணம், நல்லா வந்து ஹெல்பிங் இது உள்ள ஆள். இப்போ ரஜினி வந்து எந்த ட்ராக்ல எப்படி சொல்ல சொல்லுவீங்களோ அதே மாதிரி தான் இவரும் வந்து பர்சனலாக வந்து நல்லா ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஆள், நல்ல குணம் கொண்ட ஆள். கண்டிப்பாக வந்து மக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். இந்த பயணம் அவருக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கை கொடுக்கும். அதே நேரத்தில் நான் விஜய் ரசிகன் கிடையாது, விஜய் ரசிகன் கிடையாது, நான் வந்து வேற ஒருத்தருடைய ரசிகர். ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் ரசிகர். கண்டிப்பாக வெற்றி அமையும், கண்டிப்பாக வெற்றி அமையும். அதாவது கூட்டணியில் வந்து இப்போ பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கிறாருன்னு வச்சிங்களேன், அதில் வந்து எப்படி அந்த பர்சன்டேஜ் ஆஃப் அந்த இது கூட்டணியை பொறுத்து தான் சொல்ல முடியும். முதல்வர் ஆவாரா இல்லையான்னு நாம் சொல்ல முடியாது. ஆனால் விஜய் சப்போர்ட் பண்ணுற கட்சி கண்டிப்பாக ஜெயிக்கும்.
ஆவாருங்க, இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆவாருங்க. ஆனால் ஆனால் நல்லது தான்.
சத்தியமாக ஆவார். என்ன காரணம்னா வச்சுக்க, இருக்கிறவங்க எல்லாம் துண்ணு அப்படி போகிறவங்க தாங்கிறாங்க. நம்ம மாவட்டம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபுல்லாக எல்லாம் அப்படி தாங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து டிவிகே முதலமைச்சர் ஆவார்னா நம்ம எல்லாம் தரமாக ஆகிடுவோம்.
டிவிகே.
இப்போ நம்ம சென்னை மாரி நம்ம திருவண்ணாமலை ஆவோம். ஓகேவா? இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நம்ம சென்னை மாரி திருவண்ணாமலை நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்து நம்ம சென்னை மாரி ஒரு பெரிய சிட்டி ஆகும்.
தளபதி தான் ஓட்டு.
என்ன மாவட்ட என்ன மாற்றம் கொண்டு வருவார்னா, நம்ம வந்து நம்ம
மக்களுக்கு நல்ல விஷயம் நல்லது தானே.
அவர் சொல்ல சொல்லுப்பா.
தாழ்த்தப்பட்ட மக்கள் நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து முன் முன்னுரிமை. இப்போ எதுலனா நம்ம வக்கீல் ஆகிறதும் நம்ம எதாக இருந்தோம் நம்ம விஜய் நம்ம தலைவர் வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு.
ஏய் பேசுப்பா. ஆ கொடுப்பாரு.
வேற எவரும் அந்த வந்து அதெல்லாம் கேஸ்ட்டு நிறைய இது இருக்கு தலைவர். நம்ம சொல்கிறவனே புரிவது கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆட்சி அமைப்பார், கண்டிப்பாக அமைப்பார்.
அமைப்பாரு.
யாரு?
எங்கள் ஓட்டு விஜய்க்கு.
நம் ஆ விஜய்க்கு.
விஜய்க்கு.
ஒரு கூட்டணி வச்சா வரலாம், இல்லைன்னா வர முடியாது. எடுத்த உடனே எப்படி வந்துட முடியும்? கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.